Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சூப்பரான நம்ம வந்து சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான முள்ளாங்கி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். முள்ளாங்கி வெண்டைக்காய் முருங்காய் போட்டு ஒரு சாம்பார். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன் தாளிப்புக்கு. ஆல்ரெடி நான் பருப்பில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம வெங்காயம் வதக்குறப்ப சூப்பராக நம்ம வெங்காயம் வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். சும்மா எனக்கு வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும், எங்கள் மாமாவுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சோண்டு வெண்டைக்காய் அதில் சேர்த்து இதோடையே சேர்த்து நான் வதக்கிறேன். நம்ம வெங்காயம் வெண்டைக்காய் எல்லாம் வதங்கணுன்னு நம்ம என்ன பண்ணுறோன்றதை சொல்கிறேன். இது பாருங்கள், நம்ம வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்ப வெண்டைக்காய் வந்து வழவழன்னு குழ குழன்னு இருக்காது, சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் மாதிரியே தெரியாது. இப்போ நம்ம முள்ளாங்கி வெண்டைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகின்னு இருக்கு. சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ நம்ம காய்கறி வேகத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி சாம்பாருக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம சாம்பார் போட்டு காய்கறிலாம் வேகட்டும். அதுக்குள்ளே பருப்பு புளி சேர்த்து கடைஞ்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்கறி வெந்த பிறகு இந்த பருப்பு கொதிச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இந்த பருப்பு ஊற்றினா நம்ம சூப்பரான நம்ம சாம்பார் சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம முள்ளாங்கி சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளாங்கி சாம்பார் வாசனையாக அந்த முள்ளாங்கியோட வாசனைக்கே இன்னும் சாப்பிடலாம் போல் இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சாம்பார் சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம சாம்பார் சூப்பராக கொதித்து ரெடி ஆயிடுச்சு. அடிப்பிடிங்க சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி சூப்பரான நம்ம வந்து சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான முள்ளாங்கி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். முள்ளாங்கி வெண்டைக்காய் முருங்காய் போட்டு ஒரு சாம்பார். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கேன் தாளிப்புக்கு. ஆல்ரெடி நான் பருப்பில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்து நம்ம வெங்காயம் வதக்குறப்ப சூப்பராக நம்ம வெங்காயம் வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சும்மா எனக்கு வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமாவுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சோண்டு வெண்டைக்காய் அதில் சேர்த்து இதோடையே சேர்த்து நான் வதக்கிறேன். நம்ம வெங்காயம் வெண்டைக்காய் எல்லாம் வதங்கணுன்னு நம்ம என்ன பண்ணுறோன்றதை சொல்கிறேன். இது பாருங்கள், நம்ம வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்ப வெண்டைக்காய் வந்து வழவழன்னு குழ குழன்னு இருக்காது, சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் மாதிரியே தெரியாது. இப்போ நம்ம முள்ளாங்கி வெண்டைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகின்னு இருக்கு. சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ நம்ம காய்கறி வேகத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி சாம்பாருக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துட்டேன். இப்போ நம்ம சாம்பார் போடு காய்கறிலாம் வேகட்டும். அதுக்குள்ளே பருப்பு புளி சேர்த்து கடைஞ்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த காய்கறி வெந்த பிறகு இந்த பருப்பு கொதிச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இந்த பருப்பு ஊற்றினா நம்ம சூப்பரான நம்ம சாம்பார் சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம முள்ளாங்கி சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளாங்கி சாம்பார் வாசனையாக அந்த முள்ளாங்கியோட வாசனைக்கே இன்னும் சாப்பிடலாம் போல் இருக்கும். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சாம்பார் சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம சாம்பார் சூப்பராக கொதித்து ரெடி ஆயிடுச்சு. அடிப்பிடிங்க சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம்.
இருடா, ஏன்டா விசில் அடிக்கிற?